வணக்கம். ஆத்மலிங்க சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மாந்திரிகத்தில் அசத்தும் இளம் ஜோதிடர் வராகி காளி உபாசகர் மணிகண்ட சிவம். வராகி காளி துணை கொண்டு சித்தர்களின் அருளாலும் சிவன் அருளாலும் ஜாதகத்தில் எவ்வித பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக சரி செய்து தரப்படும். அனைத்து ஓமங்களும் ராகு கேது பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருஷ்டி ஹோமங்கள், சகல தெய்வ வசியம், பில்லி சூனியம் ஏவல் செய்வினை, எவ்வித பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக அணுகவும் மணிகண்ட சிவம். குருஜியின் முழு ஞான சக்தியை கொண்டு அமாவாசை ராகு கால யமகண்ட யாகத்தில் அனைத்து பிரச்சனையும் சரி செய்து தரப்படும்.
ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மாத்மான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கிறப்பது பெரியாயி எனக்கூடிய அம்மனை பற்றியும் அந்த அம்மனுக்கான எந்திரம் மந்திரம் பூஜை முறைகளை இப்பொழுது பார்க்குள்ளோம். இது நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய ஒரு அன்பர் தொடர்ந்து விடாபிடியாக ஒரு இரண்டு மாதமாக கேட்டுக்கொண்டிருக்கார். வேலை நிமித்தம் காரணமாக அடியேன் பதிவு செய்ய முடியவில்லை. ஆனால் எந்த ஒரு சூடங்களிலோ அல்லது புத்தகத்திலேயோ பெரியாய்க்கான எந்திரங்கள் குறிப்பிடப்படவில்லை. பெரியாயானவள் அங்காள பரமேஸ்வரனுடைய அவதாரம், காளியினுடைய அம்சம், மாரியம்மன், துர்க்கை இவை போன்ற தெய்வங்களுடைய ஒன்றிணைந்த அமைப்பு என்றும் மூத்தவள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அம்மனை பற்றி எந்திர மந்திர பூஜை முறைகளை இந்த பதிவிலே பார்க்கலாம். தொடர்ந்து நம்முடைய சே ஆத்மலிங்க சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கடைசி வரை பாருங்கள். முதல்ல பெரியாயி என்ற அம்மனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டு செய்த தெய்வங்களில் பாரம்பரிய தெய்வங்கள் என்னக்கூடிய பெரியாண்டவன், பெரியாயி, முனீஸ்வரன், கருப்பன், ஐயனார், மதுரவீரன், ஒண்டி கருப்பன், சங்கிலி கருப்பன், மாடகருப்பன், இந்த மாதிரியான தெய்வங்கள்லாம் உண்டு. சுடலைமாறன். இந்த தெய்வங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது பெரியாயி என்று சொல்லலாம். இந்த பெரியாயுடைய உருவ அமைப்பு பார்த்தோமென்றால் பெரும்பாலும் நான்கு கரத்தோடு படுத்து வாக்கிலே அம்பாள் காட்சியளிக்கிறார். நீங்கள் மதுரை பக்கங்களிலே சென்று பார்த்தோம்னால் பெரியாயி ஒரு குழந்தை வைத்து நீண்ட நாக்குடன் கோரைப்பல்லுடன் காவல் தெய்வமாக இருப்பதாகும். அதே போல் பெரியாயிக்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலே பெரியாயி கோவில் தனி கோவில் சன்னதியும் உண்டு. அதே போல் பாண்டிய மன்னன் கனவில் தோன்றி அம்பாள் தனக்கென்று ஆலயம் அமைத்தாள்.
மலையரசன் பாண்டியனுடைய கனவில் தோன்றி ஆலயம் அமைத்தால் தனக்கு துணையாக இருப்பதாக சொன்னதால் அவர் ஆலயத்திலே அமைக்கப்பட்டதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. சுந்தரநாயனார் காட்டில் சென்று கொண்டிருந்த போது அம்பாள் காளியாக தோன்றி எனக்கு பெரியாயி என்ற ஆலயத்தை அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னதாலே அவர் அம்பாளுக்காக அந்த ஆலயத்தை கட்டியதாகவும் வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அப்போது நாயன்மார்கள் முதல் பாண்டியர் வரை வழிபாடு செய்த தெய்வம் இந்த பெரியாயி என்று தெரிந்து கொள்ளலாம். அதே போல் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலே பெரியாயி படுத்த வாக்கிலே சிலை ரூபமும் அதற்கான பூஜைகளும் உண்டு. அங்காள பரமேஸ்வரிக்கு பெரியாயி பூஜை செய்த பிறகுதான் அங்காள பரமேஸ்வரிக்கு பூஜைகள் உண்டு. அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம், மதுரை மாவட்டம் இது மாதிரியான மாவட்டங்களிலே அதிகப்படியாக பெரியாயிக்கு நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து, நூற்றி எட்டு பிள்ளையார் வைத்து, நூற்றி எட்டு படைகள் போட்டு பூஜைகள் செய்து முக்காவு கொடுப்பது வழக்கமாக உண்டு. இந்த பெரியாயி என்பவர்கள் சிறு வயதிலே காணாமல் சென்றுவிட்டு பின்பு காட்டிலிருந்து கண்டெடுக்கப்பட்டு அந்த சிறு கிராமத்துக்கு காவல் தெய்வமாக இருந்ததாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. மலை மலைவாழ் காடு காடு வாழ்ந்த மக்களுக்கு இந்த பெரியாயி முதல் தெய்வமாக காட்சியளிக்கிறார். அதிலையும் அதாவது விலங்கினங்களை மேய்க்கக்கூடியவர்களுக்கு இந்த பெரியாயி பெரும்பாலும் காவல் தெய்வமாக குலதெய்வமாக இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமில்லை. இந்த பெரியாயி தெய்வத்தை எப்பொழுது வழிபாடு செய்தால் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் வழிபாடு செய்தால் மிகவும் சிறந்தது. ஏனென்றால் மாசி மாதம் என்பது தூர்வாச சாபத்தினாலே ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் மயானம் சென்றபோது அந்த பிரம்மஹஸ்தி தோஷம் நிவர்த்திக்காக மயானத்திலே சூறை எறியப்பட்ட அந்த அமாவாசையிலே இந்த பெரியாயி பூஜையானது நிறைவு செய்தால் விசேஷமானது. அதாவது தை மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து மாசி மாதம் அமாவாசையிலே முடித்தால் விசேஷமான பலனை தரக்கூடியது. அப்படி இல்லாவிட்டால் ஆதிவாரம் கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையிலே பூஜை ஆரம்பித்து மறு அமாவாசை அதுக்கு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமியிலே நாற்பத்தைந்தாவது நாளிலே இந்த பூஜை முடிக்க வேண்டும். நாற்பத்தைந்து நாட்கள் பெரியாயி மந்திரத்தை சொல்லி பூஜைகள் செய்து படையில் வைத்து வழிபாடு செய்தால் அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தால் வாக்கு சித்தி, குடும்ப அனுகிரகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம். பெரியாயி அம்மனை வழிபாடு செய்பவர்கள் ஒரு பேரன்பு கொண்டவர்களாக இருந்தால் மட்டுமே அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தை பெற முடியும். தானம் தர்மங்கள் தன்னை நாடி வரக்கூடிய ஒரு இன்பமாக பேசி பன்முகமாக பலரிடமும் அன்பாக பழகக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். அதே போல் பெரியாய்க்கான படையல் என்று பார்த்தோமானால் பச்சரிசி சாதம், அதாவது தயிர் சாதமாக கூட வைக்கலாம். நீங்கள் குடும்பத்திலிருந்து வழிபாடு செய்வது பச்சரிசி சாதம், தயிர் சாதம், தேங்காய், அவல் பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை, அதோடு பானகம், எலுமிச்சக்கனி, திருநீர் கட்டி, காது ஓலை கருமணி, இது மாதிரியான படைகள் வைத்து எலுமிச்சக்கனி பலி கொடுத்து படத்தில் காட்டக்கூடிய எந்திரம் முக்கோணம் வரைந்து அந்த முக்கோணத்தில் நான் மூன்று பக்கமும் திரிசூலம் வரைந்து மேல் பக்கத்தில் ஒரு வளைந்த சூலமானது வரைந்து அதில் சிவாய என்ற எழுதி சிவனுடைய அம்சமாகவும் சக்தியுடைய அம்சமாக வருவதால் சிவாய என்று வருகிறது. ஓம் ரீம் என்ற பீஜ மந்திரத்தோடு ஐயம் கிளியும் சவும் என்ற ஆதாரத்தோடு ஆம் ஊம் என்ற உக்ர சக்தியோடு அம்பாளுடைய எந்திரமானது மயான சக்கரமானது இருக்கிறது. இது என்னுடைய முன்னோர்கள் எனக்கு தந்தது தெரியாது. அங்காள பரமேஸ்வரனுடைய எந்திரமும் இந்த எந்திரமும் ஒத்த மாதிரி தான் இருக்கும். அதே போல் இந்த பெரியாயி எந்திரத்தை முறையாக ஒரு நாளில் சாப நிவர்த்தி செய்து எழுதி அதற்கு சகல அபிஷேகம் செய்த பிறகு இந்த எந்திரத்தை காப்பர் அல்லது செப்பு தகட்டிலே, செப்பு அல்லது பஞ்சலோக தகட்டிலே எழுத வேண்டும். சௌகரியம் உள்ளவர்கள் வெள்ளி தகட்டில் கூட எழுதலாம். அப்படி எழுதி சாப நிவர்த்தி செய்து விபூதி போட்டு துடைத்து, அதாவது ஓம் இந்திர தேவா உன்னுயிர் உன்னுள் இருக்க என்னுயிர் காத்திடுவாய் சிவா என்று சொல்லி விபூதி போட்டு துடைத்து விட்டு, சித்தக சாபம் நசி நசி தேவக சாபம் நசி நசி எவர் விட்ட சாபமாய் நசி நசி என்று சொல்லி விபூதி போட்டு துடைத்து விட்டு சகல அபிஷேகம் செய்து ஒரு தாம்பாள தட்டிலே அந்த எந்திரத்தை விபூதி பரப்பி அது மீது வைத்து அதற்கு முன்னாடி சொல்லப்பட்ட படையல்கள்லாம் போட்டு, இல்லை நான் உக்கிரமாக பூஜை செய்ய முடியும் என்றால் அதாவது நாட்டுக்கோழி கறி செய்து கருவாடு முட்டையெல்லாம் படையல் வைத்து பூஜைகள் செய்து சொல்லக்கூடிய மந்திரமானது ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஜரம் ஜபிக்க வேண்டும். அப்படி ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஜரம் ஜபிக்கும் போது அந்த பெரியாயி அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து உங்களுடைய இல்லத்திலே அந்த அன்னையுடைய ஆதரவினாலே பேராதரவாக நம் குலத்தை காக்கும் தெய்வமாகவும் நம்முடைய இல்லத்திற்கு காவல் தெய்வமாகவும் இருந்து வழிகாட்டுவாள். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த அன்னைக்கான மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிளியும் சவ்வும் ரீயும் சர்வலோக வசிகரி வனவாசினி ஆக்ருஷ்ண ரூபிணி சாந்தமாய் வந்து சகலமும் எனக்கு உச்சாடைய உச்சாடைய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீயும் கிளியும் சவ்வும் ரீயும் சர்வலோக வசகிரி வனவாசினி சாந்தமாய் வந்து சகலமும் எனக்கு உச்சாடைய உச்சாடைய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு திரம் வீதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் காலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக குளித்து பூஜை செய்து இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அப்படி ஜபித்து இந்த மந்திரத்தை சித்தி செய்த பிறகு அந்த மந்திரத்தை பிரேம் செய்து நம்முடைய பூஜை அறையிலே அல்லது வாக்கு சொல்லக்கூடிய இடத்துல வைத்து வாக்குகள் சகல தெய்வத்துடைய அனுகிரகத்தாலே சொல்லலாம். அதே போல் நமக்கான பண லாபத்துக்காகவும் குடும்பத்துக்கு காவலாகவும் வேப்பிலை அடிப்பது, பேய் ஓட்டுவது, இது மாதிரியான விஷயத்துக்கும் இந்த எந்திரத்தை எழுதி தாயத்தாக கொடுத்தால் எப்பேற்பட்ட பில்லி சூனியம் டாகினி பேய் பிசாசு இருந்தாலும் விலகி செல்லும். குடும்பத்துக்கு காவலாகவும் தனவசியும் பணவசியும் அதிகார வசியங்கள் கொடுக்கும். நம்முடைய முன்னோர்களுடைய பித்ருக்களுடைய ஸ்தாபங்கள் மயான வாசினி என்பதாலே பித்ருக்களுடைய சாபங்களானது விலகி ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் பெருகும். ஒரு எளிமையான முறை என்றாலும் நல்ல பயபக்தியோடு இனிமையாக வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் பன்மடங்கு உயர்ந்து பாவங்கள் கழிந்து பாண்டியனைப் போல வாழலாம் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செய்து சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். அல்லது என்னுடைய தொலைபேசி எண் nine zero four three nine one five zero zero three என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்து அது மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். சிவாய நமக. நம சிவிய. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். சிவாய நமக.